ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நவகிரகங்களில் 9 கிரகங்களிலே ரொம்ப தூய்மையானவர், நேர்மையானவர். இன்னும் சொல்லப்போனால் மனிதர்கள்லாம் நாமெல்லாம் செய்யக்கூடிய அந்த தவறுகளை எல்லாம் தன்பால் எடுத்துக்கொண்டு நமக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு தூய்மையான அறம் சார்ந்த ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா நாம் அதை குரு பகவானைத்தான் கருணை காட்டக்கூடிய ஒரு கிரகம், நம் மீது கருணை காட்டக்கூடிய ஒரு கிரகம், நமக்கு எல்லாம் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் இருக்குன்னாக்கா, நல்ல கிரகமாக இருக்குன்னா அது குரு பகவானைத்தான் நம்ம சொல்ல முடியும். அப்பேற்பட்ட தூய்மையான குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்? குரு அப்படின்னு சொல்லிட்டாலே பாப நிவர்த்தி, அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா குரு அப்படின்னாக்கா, நான் அடிக்கடி பதிவில் சொல்வதுண்டு, உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குரு கிடைக்கணும். நான் போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனாலும் என் கஷ்டம் போகலை அப்படின்னு நீங்கள் புலம்புவீர்களேயானால் இன்னும் நீங்கள் சரியான குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலை, இல்லை அல்லது இன்னும் உங்களுக்கு காலமோ நேரமோ கிரகமோ இன்னும் உங்களுக்கு நல்ல குருவை நீங்கள் கிடைக்கலன்னு அர்த்தம், நீங்கள் தேர்ந்தெடுக்கலைன்னு அர்த்தம். அப்போ ஒரு நல்ல குரு கிடைப்பாரே ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்து மெல்ல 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 வெளியே வந்துடலாம், கஷ்டத்திலிருந்து வெளியில் வந்துடலாம். அப்போ இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்ற காரணத்தினாலே மெயினாக தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மெயினாக நம்ம அதை தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு தொழில் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது ஆரம்பித்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடும். ஆரம்பிக்கும் போது ரொம்ப உற்சாகமாக, ரொம்ப சந்தோஷமாக, எதிர்பார்ப்போட இந்த தொழில் தான் நம்ம பெரிய ஆளாக போகிறோம், இந்த தொழில் தான் நம்மளை வந்து பேர் புகழ் வாங்கி கொடுக்க போகுது, இதை வச்சு தான் நம்ம பெரிய ஆளாக போகிறோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கற்பனையில் தொழில் ஆரம்பிச்சிடுறோம். அது சிறப்பாக நடப்பதும் மாறுபட்டு நடப்பதும் தலைகீழாக மாறுவதும் அல்லது திரிசங்கு சொர்க்கம் மாதிரி அந்த தொழிலை நடத்த முடியுமா, விட்டுடுவோமா அப்படிங்கிற பயம் இருப்பதும், அநேக சட்ட சிக்கல்கள், மெயினாக ஃபண்டு டிமாண்ட், பண பற்றாக்குறை, ஆர்டர்லாம் இருக்குது சாமி, கையில் காசு இல்லை, சாதாரண ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரிதான், விவசாயம் பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய நண்பு விவசாய பெருமக்கள், அல்லது விவசாயம் சார்ந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இல்லை பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொழில் நிறுவனங்கள், சின்ன சின்ன கடைகள்லேருந்து கம்பெனிகள்லேருந்து ஃபேக்ட்ரிஸிலிருந்து சுய தொழில் செய்யக்கூடிய நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி நடக்குமேயானால், நீங்கள் 12 ராசியில் எந்த ராசியாக வேண்டுமானால் இருங்க, தொழில் நல்லபடியாக இருக்கணுமா சார்? கண்டிப்பாக குரு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த குரு மட்டும் உங்களை சப்போர்ட் பண்ணாருன்னா நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரிதான், எத்தனை கோடி ரூபாய் கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், நிமிஷத்தில் சரியாகும். நிமிஷத்தில் சரியாகும் சார், உங்கள் வழி கிடைக்கும். அப்போ குருவை பாருங்க, வேலை வாய்ப்பு குருன்னு சொல்லிட்டாலே உத்தியோகம் புருஷ லட்சணம், வேலை வாய்ப்பு ஆணுக்கு அடையாளம் வேலை தான், வருமானம் தான் ஆம்பளைக்கு அழகு, பெண்ணுக்கு அழகு சுமங்கலித்துவம், ஆணுக்கு அழகு வருமானம். அவன் வயசு கிடையாது, அவனுக்கு வருமானம் தான் அழகு. அப்போது யாராக இருந்தாலும் குருன்னு சொல்லிட்டாலே பதவி, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், திருமணம், குடும்பம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, தொழில், வருமானம், நிதி, பண யோகம், இந்த 11 வகையான சுபத்துவமான யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோங்க. நம்ம டீப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்காக மிகப்பெரிய சிறப்பு பரிகார யாகம் நடைபெறுகிறது. இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்களும் பங்கு கொண்டு உங்கள் ராசிக்கான உங்கள் குடும்பத்துக்கான சங்கல்பம் செய்து கொண்டு பிரசாதம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். தேவையெனில் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி கன்னி ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கு இந்த குரு செல்கிறார். கன்னிராசி அன்பர்களே, 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்படி உங்கள் ராசியை பொறுத்தவரையிலும் 4 7 கூடிய முழு பாவியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு போவது ஒரு சிறப்பு. அதே சமயத்தில் மறுபக்கம் பார்ப்போமேயானால் அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, 10இல் குரு இருக்க பதவியை பறிப்பான் அப்படின்னு ஒரு ஜோதிட சொல்லும் உண்டு. ரெண்டுமே ஜோதிட சொல்லுதான். 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும், அது வந்து விதிப்படி ஜாதகத்தில் இருக்கணும். கோச்சாரத்தில் 10ல் குரு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக எப்படி பார்த்தாலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்கள் நிறைய திட்டங்களை வகுத்து வச்சுருப்பீங்க, நிறைய பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. உங்கள் மனசில் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் செய்து முடிக்கணும், நிறைய காரியங்கள்லாம் நீங்கள் நடத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராகியத்தோட நிறைய முடிவுகளை எல்லாம் எடுத்து காத்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் என்னெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரியான வெற்றியை தேடி நீங்கள் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள், ஒவ்வொரு நாளும் கூட தூங்காமல் நிறைய விஷயங்களை யோசித்து யோசித்து எனக்கு இது நடக்குமா, இதை நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யலாம், இதை நாம் இந்த இடத்துல நாம் தான் இருக்கணும், இந்த பொசிஷனில் நாம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு குழப்பத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இறங்கிட்டோம், இந்த சப்ஜெக்டை செய்யலாமா அல்லது இதை செய்ய வேணாமா, இது தள்ளி போடலாமா அப்படின்னா கூட நிறைய மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நிச்சயமாக ஒரு நல்ல வெற்றிக்கான காலம் ஆரம்பம். ஒரு விஷயந்தான் கன்னிராசி என்பர்களே, கடந்த 2.5 ஆண்டுகளாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி இருந்தார். இப்போ 7ஆம் பாவத்தில் கண்டக சனியாக இருக்கிறார். ஆனாலும் கவலைப்படாதீங்க, இந்த கண்டக சனி உங்களை ஒன்றும் செய்யாது. ஏன்னா உபயஸ்தானத்தில் குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் யோகமான சனியாக இருத்தான் உங்களுக்கு வேலை செய்வார். யோக சனியாக இருந்து உங்களுக்கு வேலை செய்ய போறார் இந்த சனி பகவான். அதனால சனியால் உங்களுக்கு ஆதரவு உண்டு. சனி பகவானால் உங்களுக்கு ஆதரவு தானே தவிர ஆபத்துக்கள் இல்லை. அதே சமயத்தில் கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ராகு கேது அவங்களும் ரொம்ப அனுகூலமாக போயிட்டாங்க. இதனால் வரையிலும் கன்னிராசி என்பர்களுக்கு எடுத்த வேலையில் எல்லாம் ஏமாற்றம், எதை செஞ்சாலும் தோல்வி, ஒரு பிரச்சனை. அன்றைக்கெல்லாம் ஒரு சொல்கிறார், ட்ராவல் ஏஜென்சி வச்சு நடத்தக்கூடிய ஒரு அன்பர் சொல்கிறாரு, சார் எனக்கு வந்து ஒரே ஒரு நம்பர் மாற்றி விட்டு டேட்டை வந்து மாற்றி போட்டுட்டேன் சார், 1.25 லட்சம் ரூபாய் எனக்கு நஷ்டம். ஒரு 30 பேருக்கு அவங்க குரூப் டிக்கெட் போடுறாங்க, ஒரு ஏஜென்சி வச்சு நடத்துகிறாங்க. மே 12க்கு ஏப்ரல் 12ன்னு போட்டாங்க. இதில் ஒன்றும் குற்றம் கிடையாது. ஆனால் ஒரு டிக்கெட்டுக்கு 3500 ரூபான்னு 1.25 லட்சம் பை செகண்டில் நஷ்டம். பாருங்கள், ட்ராவல் ஏஜென்சி ஏர்லைன்ஸும் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு டிக்கெட்டுக்கு 3500 ரூபா பிடிச்சிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது இந்த மாதிரி ஒரு ஒரு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களும் ச்சே நம்ம ஒரே ஒரு நிமிஷம் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் நிறைய நஷ்டங்கள் இருந்திருக்கும். தொழிலில் நஷ்டம், தொழிலில் ஏமாற்றம், எங்கிருந்தோ முன்பின் தெரியாத நபர்கள் வருவார்கள். 2 பேராக வருவான், 4 பேராக வருவாங்க, குரூப்பாக வருவாங்க.
அல்லது தனியாக வருவாங்க. முன்பின் தெரியாத நபர்கள் எல்லாம் வந்து கூட ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களால் பேராபத்து இருந்திருக்கும். இதெல்லாம் கடந்த கால கஷ்டங்கள். அப்போ கடந்த காலத்தை எல்லாத்தையும் விட்டுடுவோம். ராகு கேது தான் மெயினாக உங்கள் கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது தான் பிரச்சனையாக இருந்தாங்க. எல்லா தடைக்கும் காரணம் கேது. எந்த வேலையும் நடக்காது. எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, ரிசல்ட் வந்திருக்காது. அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, ரிசல்ட் வந்திருக்காது, கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. அல்லது அவங்களுக்கு வந்து ஜாயின் லெட்டர் கொடுத்துருப்பாங்க, சேங்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஆனால் பணம் கைக்கு காசு வந்திருக்காது. அப்போ எல்லாமே 99% நடந்துட்டு 1% பேலன்ஸ் இருந்திருக்கும். இதெல்லாம் கன்னி ராசி அன்பர்களுக்குன்னு இருக்கக்கூடிய காரிய தடைகள். நம்ம நிறைய பார்க்குறோம். சினிமா துறையில், சினிமா துறையை சார்ந்த குடும்பங்கள், சினிமா துறையில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்கள், அரசியல் சார்ந்த குடும்பங்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய கௌரவமான குடும்பங்கள், விவசாய பெருமக்கள், மெயினாக தொழில் செய்யக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸு கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே கூட அந்த மாதிரியான குடும்பங்களில் கூட கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவங்க, சொத்து பத்து தகராறுகள், மெயினாக தொழில் பிரச்சனைகள், ரொட்டேஷன் ப்ராப்ளம் ஆகுது, வருமானம் வராமல் இருக்கிறது, தொழில் நடக்காமல் இருக்கிறது, மந்தமாக இருக்கிறது போன்ற தொழில் பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான காரிய தடைகள் எல்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும் கன்னிராசி அன்பர்களே. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும், தமிழ்நாடுன்னு இல்லைங்க, இந்தியான்னு இல்லைங்க, வேர்ல்டு வைடு உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கன்னி ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகமான குரு பெயர்ச்சியாக அமைகிறது. சார், 10ஆம் இடத்திற்கு சென்றிருக்கக்கூடிய குரு பகவான், 10இல் குரு, 4 7 கூடிய அந்த கேந்திர அதிபதி 10ஆம் அதிபதி 10வது வீட்டில் கடைசி கேந்திரம் ஏறுவது சிறப்பு. அதோட மட்டும் இல்லாது ராகுவோடு துணை, சனி பார்க்க, ராகுவும் குருவும் இணைந்து கன்னி ராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, நினைத்தது நடக்கக்கூடிய காலம். ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அல்லது நீண்ட நாள் கனவு, அல்லது ரொம்ப நாள் பிரார்த்தனை, எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், எப்படியாவது வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும், அல்லது திடீர்னு ஏற்பட்ட மாற்றங்கள், நல்லா இருந்தேன் சாமி, திடீர்னு வேலை போயிடுச்சு, நல்லா போய்கிட்டு இருந்தது சாமி, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு வேலையே இல்லை சாமி, எனக்கு வருமானமே இல்லை சாமி. எத்தனை கன்னிராசி என்பர்கள் நம்ம வாராகி இடத்துல வந்து வேலையே இல்லாமல் வந்து இன்றைக்கி வேலை ஏதோ ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜீரோவில் இருந்து நம்மகிட்ட வருவாங்க. இப்போ ஆக்டிவேட் ஆகிட்டு கொஞ்சம் ரன்னிங்கில் இருந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வாராகி ஆசீர்வாதம். என் செயலால் யாவதும் ஒன்றுமில்லை. அப்போது கஷ்டப்படக்கூடிய எத்தனையோ கன்னிராசி என்பவர்கள், பெரிய பெரிய குடும்பங்கள், கன்னிராசி அன்பர்களாக இருப்பாங்க, வெளிநாட்டில் வசிப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, மீடியா துறையில் இருப்பாங்க, அரசியலில் ஈடுபட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான கன்னிராசி அன்பர்கள் கூட கவலை வேண்டாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி நல்ல யோகமான குரு பெயர்ச்சி, அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைகிறது கன்னிராசி அன்பர்களே. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு ரகசியம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் கன்னிராசி அன்பர்களே. இந்த குரு பெயர்ச்சிக்காக குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்காக மிகப்பெரிய அளவில் ஒரு குரு பெயர்ச்சி பரிகார யாகம் நடைபெறுகிறது. அந்த 11ஆம் தேதி பகல் 11 மணிக்கு குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. முடிந்தால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குமே ஆனால் நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அதற்கான கட்டணத்தை செலுத்தி சங்கல்பத்துக்கு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். பிரசாதம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். இப்போ முடிந்தால் இந்த பரிகார யாகத்தில் செய்து உங்கள் பிரார்த்தனை நீங்கள் செலுத்தலாம் கன்னிராசி அன்பர்களே. அப்போ 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால் தொழில் வளர்ச்சி இருக்கும், வருமான வளர்ச்சி இருக்கும், வேலை வாய்ப்புகளை நல்ல முன்னேற்றம் இருக்கும், இடமாற்றங்கள் அமையப்போகுது, வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகுது, வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அமையப்போகுது, வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, கடன் சுமைகள் போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். எனவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி. ஜெய ஜெய் வாராகி.